ராணிமேரி கல்லூரி பொது நூலக இயக்ககம், சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு, சென்னை மாணவர் வாசிப்பு மன்றம் இணைந்து நடத்தும் சென்னை வாசிக்கிறது விழா என்கின்ற அந்த விழா. குறிப்பாக இந்த இடம் என்பது இந்த இடம் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, குறிப்பாக சென்னை என்று வரும் பொழுது ஆல்மோஸ்ட் 200 to 300 இயர்ஸ்க்கான ஒரு வரலாற்றை உள்ளடக்கியது என்று சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கடந்து 2000 ஆண்டுகளுக்கான வரலாறு கூட என்று சொல்லலாம். நாம் இந்த மதராசப்பட்டினம் என்று சொல்றோம் பார்த்தீங்களா, கிருஷ்ணகிரியில இருக்கின்ற கல்வெட்டுல அங்கு இன்னமும் பார்த்தீங்கன்னா மதராசப்பட்டினம் என்கின்ற சொல், ராயபுரம் பட்டினம் என்கின்ற சொல், நீலாங்கரையான் பட்டினம் என்கின்ற சொன்னால் அடங்கி இருக்கின்றது. இதெல்லாம் சேர்ந்து தான். அதனால தான் சொன்னேன், இதெல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கின்ற ஒரு வரலாற்றை கொண்டிருக்கின்றது. சென்னை என்று வரும்போது இப்போது இந்த ரிவ்யூ மீட்டிங்ல கூட ஒரு புத்தகத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். மெட்ராஸ் டு சென்னை அப்படிங்கிற அந்த புத்தகத்தை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஒரு சென்னை என்பது எப்படி இருந்தது என்பதெல்லாம் மிக அழகாக தெளிவாக, அது பிளாக் அண்ட் ஒயிட் படமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கின்ற காலகட்டத்துக்கு வரைக்கும் எப்படி அது ஒரு மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிறது. இந்த சென்னையை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அனைவரையும் உள்வாங்கிக் கொள்ளும். அந்த அனைவரையும் உள்வாங்கிக் கொண்ட பிறகு அதற்கு தகுந்தாற்போல் தகவமைத்துக் கொள்ளும். அதற்காக தகுந்தாற்போல் தகவமைத்துக் கொள்வது மட்டுமல்ல, சமமான ஒரு பங்களிப்பை வழங்கும் என்கின்ற அந்த உயரிய ஒரு சிந்தனையை ஒரு எழுத்தாளரே சொல்லியிருக்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் சென்னை சார்ந்து பல நிகழ்வுகளை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தாலும் நமக்கான ஒரு பெருமை. என்னை காலம்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு தொடக்கப்பள்ளியை நாங்கள் திறந்து வைப்பதற்கு கிரீம்ஸ் ரோடுக்கு போனோம். அது எது வழியா போனோம்னு பார்த்தீங்கன்னா அண்ணா மேம்பாலம் வழியாகத்தான் போனோம். அந்த அண்ணா மேம்பாலம் என்பதை 50 ஆண்டுகளுக்கு 51 ஆண்டுகளுக்கு முன்பு அதை நிறுவியது யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். இன்னைக்கும் அது கம்பீரமாக அங்கே நிற்கிறது என்று சொல்லும் பொழுது இது போன்ற இந்த சென்னையை நீங்கள் வாசிக்க வேண்டும். சென்னைனா என்ன, ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்பட்டிருக்கின்றது, இந்த மாற்றத்தை எல்லாம் கொண்டு வந்தவர் யார் என்பதை நீங்கள் நன்கு உணர வேண்டும். அது குறிப்பாக இந்த ராணி மேரி கல்லூரி நாங்கள் இன்னைக்கு நின்று பேசுறோம்னு பார்த்தா இந்த நின்று பேசுகின்ற வாய்ப்பு அல்லது படிக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் கிடைக்காம போயிருந்திருக்கும். ஆனால் நம்முடைய மாண்பு இன்றைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான் அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களாக இந்த இடத்த வேறொரு பயன்பாட்டத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த ராணிமேரி கல்லூரி இடிச்சு தள்ளிட்டு இங்கே வேற ஒரு பில்டிங் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது இந்த இடத்துல வந்து நடு ரோட்ல உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் செய்து அதனால் கைது செய்யப்பட்டவர் யார் என்று பார்த்தோம்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தான். அப்படி நாங்க எந்த இடத்த மீட்டு எடுத்து கொடுத்தோமோ அதே இடத்துல சென்னை வாசிக்கிறது என்கிற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் இன்னைக்கு கம்பீரமாக ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நான் கலந்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை வழங்கியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்க நாம் பல ஊர்களிலிருந்து சென்னைக்கு நம்ம வரோம். ஆனா சென்னை நம்மளை வரவேற்கிறது. இந்த சென்னை நமக்கான ஒரு இருப்பிடத்தை தருகின்றது என்று சொல்லும் பொழுது இந்த சென்னை தினம் குறிப்பாக சென்னைன்னு மாற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழ் கலைஞர் அவர் தான். 1996 ஜூலை மாசத்துல அந்த அமைச்சரவையை கூட்டி அதை சென்னை என்று மாற்றி இன்றைக்கு நாம் தமிழால் இதை அழைக்கிறோம் என்கிற அந்த பெருமையை தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர் தான். இதையெல்லாம் தாண்டி ஒரு வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிற அந்த இயக்கத்தை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். வாசிப்பு என்பது அவ்வளவு முக்கியம். அந்த முக்கியத்தை உணர்ந்துதான் இன்றைக்கு பல்வேறு விதத்தில் அந்த வாசிப்பை கொண்டு செல்கின்ற, அதாவது நூலக நண்பர்கள் என்கின்ற ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக பிள்ளைகள் நாங்கள் தேர்ந்தெடுத்து அந்த பிள்ளைகளை நாங்கள் வெளிநாட்டுக்கு கூட்டி செல்வதாக இருந்தாலும் சரி. ஏன் உதாரணத்திற்கு நாளை காலம்புற கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்டவர்களை ஹாங்காங்க்கு நானே கூட்டிட்டு போறேன் நாளை காலம்புற. ஆக இது போன்று வாசிப்பு என்று வருவது மட்டுமல்ல, ஒரு மன்ற செயல்பாடு, விளையாட்டில் அவர்களுடைய அந்த ஆர்வம், இதையெல்லாம் உணர்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு வெளிநாட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய அந்த எண்ணத்தை இன்றைக்கு எங்களுடைய பள்ளி கல்வித்துறை ஒன்றின் பின் ஒன்றாக அதை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. ஆக இந்த வாசிப்பு மன்றத்தினுடைய தலைவியாக இருக்கின்ற சகோதரிக்கு சொல்வது, ஏதோ ஒரு கூட்டம் நடத்துகிறோம், நிகழ்ச்சி நடத்துகிறோம், முக்கியஸ்தர் வர்றாங்க, பேசிட்டு போறாங்க, அடுத்தது நம்ம வேலையை பார்த்துட்டு போறோம்னு இல்லாமல் இதற்கென்று ஒவ்வொரு நாளும் ஒரு 20 நிமிஷம், ஏன்னா எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்து ஒரு 20 மினிட்ஸ் நாங்கள் ஒதுக்குறோம். நாங்கள் நீங்களும் பிள்ளைகள் நீங்களும் உங்களுடைய நூலகத்தை பயன்படுத்துகின்ற எளிய முறையில் சும்மா 20 பக்கம் இருக்கிற புத்தகத்தை முதல்ல படிக்க வாசிக்க கற்றுக்கோங்க. அது வாசிக்க வாசிக்க பிறகு அது 50 பக்கமாக 100 பக்கமாக ஒரு புத்தகத்தை எடுத்தோம்னா அதை முடிச்சு வச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்குங்கிற ஒரு நல்ல சிந்தனை. ஏன்னா இன்னைக்கு டிஸ்ட்ராக்ஷன் நிறையா வந்துருச்சு. நாங்கள்லாம் படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு டிவியில் ஒரு சேனல் 2 சேனல் இருந்தால் பெரிய விஷயம். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு, நிறையா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துருச்சு. அதிலேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்மை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அறம் சார்ந்த புத்தகங்களை நிறைய படிங்க. வரலாறு சார்ந்திருக்கின்ற பல புத்தகங்களை படியுங்கள். முதலில் நாம் வாழக்கூடிய இந்த சென்னை, இந்த சென்னை என்பது உயிர் மூச்சியாக இருக்குதுன்னா அது சென்னைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே உயிர் மூச்சு எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சென்னை தான். அதனால்தான் இங்கேருந்து பல திட்டங்களை பல முதலமைச்சர்கள் நம்முடைய சமுதாயத்திற்காக உருவாக்கிய இடம் இந்த சென்னை. ஆக அந்த சென்னையை என்றைக்கும் விட்டுத்தராமல் அந்த சென்னையை போற்றுகின்ற வண்ணம் இது போன்ற நல்ல நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் மனுஷபுத்திரனாக இருந்தாலும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற அவருக்கு துறை சார்ந்திருக்கின்ற அனைத்து அலுவலர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.